இன்றைக்கி நான் நெல்லிக்காய் ஊறுகாய் செய்ய போகிறேன். பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு சொல்லி வீடியோவில் போடுறோம். பாருங்கள், வடசட்டியில் எண்ணெய் எண்ணெய் ஊற்றுறேன். நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் நல்லெண்ணெய் தான் இன்றைக்கி யூஸ் பண்ணுறேன். பார்த்துக்குங்க. கொஞ்சமாக கல்லெண்ணெய் அது கூட கலந்துக்கலாம். பாருங்க, நெல்லிக்காய் ஊறுகாய்க்கு வெந்தயம் போடணுங்க. கடைசியாக ரப்பம் போடணுங்க. நல்லா வறுத்து போட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சுங்க. கடுகு போடுறேன். கடுகு பொரிஞ்சதையும் பெருங்காயம் போடுறேன். அதுக்கு மேலே பூண்டு கொஞ்சம் போட்டுக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். பூண்டு நல்லா செவந்து செவந்து வர வரைக்கும் வணக்குங்க. செவந்து வந்ததையும் நெல்லிக்காவையும் போட்டு அதிலே வணக்குங்க. நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே நெல்லிக்காவை போடணும். நெல்லிக்காவை போட்டு நல்லா கலருங்க. நல்லா வணக்கிட்ட நெல்லிக்காவை அது கூட உப்பு கொஞ்சம் சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு மிளகாய் தூள், வெறும் மிளகாய் தூள் போட்டுக்குங்க. கொஞ்சம் லைட்டாக தூக்கலாக இருக்கணும், கரெக்டாக போடாதீங்க. கொஞ்சம் தூக்கலாக இருந்துச்சுன்னா நீங்கள் வெளியிலே எடுத்தீங்கன்னா கூட ஊறுகாய் கெடாது. அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலரி விட்டுட்டு அடுப்பு கொஞ்சம் சிம்பிளே வச்சு வேகட்டும். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி குடிக்குங்க. இல்லை உப்பையும் மிளகாத்தூளும் போட்டு நல்லா கலரி விட்டுருங்க. கலரி விட்டுட்டு கொஞ்சம் சிம்மிலே வச்சு வேகட்டுன்னு சொல்லி மூடி வச்சிருங்க. மூடி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. வெந்த பிற்பாடு எடுத்து கிளறி பாருங்க. வெந்துருந்துச்சுன்னா கடைசியாக வெந்தயத்தை நுணுக்கிட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ பாருங்க, நல்லா நான் வணக்கி விட்டேன். இப்போ நான் சிம்மில் வச்சு ஒரு தட்டு வச்சு மூட போகிறேன். மூடி நல்லா வெந்த பிற்பாடு கடைசி ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு நீங்கள் பாருங்கள், ஊறுகாய் ரெடி ஆகிடும். நீங்களும் நல்லெண்ணெய் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கங்க. யூஸ் பண்ணால் டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி ஊற்ற தேவையில்ல, எண்ணெய் தான் கொஞ்சம் சேர்த்து ஊற்றணுங்க. எண்ணெயிலே வேகட்டும். நீங்கள் நல்லெண்ணெய் யூஸ் பண்ணிக்கங்க. நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் சூப்பராக இருக்குங்க. வெந்தயத்தை அரைக்க போகிறேன். பாருங்க, நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடிங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரலும் சிம்மில் வச்சு மூடி வச்சு வேகட்டுன்ட்டு பாருங்க, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இதுக்கு மேலே வெந்தயத்தை போடலாங்க. வெந்தயம் நான் நுணுக்கி வச்சிருக்கேன், அதை பொடியே போடுறேங்க. பார்த்துங்க, இந்த ஊறுகாய்க்கு நான் மூணு ஸ்பூன் வெந்தயம் போட்டுருக்கேன். பார்த்துங்க, ஒரு ஸ்பூனு கொஞ்சம் நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும். அது ஒரு டேஸ்ட்டுக்கு தான் நல்லாயிருக்கும். காரமும் இனிப்பும் சேர்ந்தா நல்லாயிருக்கும். ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க போதும். பார்த்துங்க, ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். கிளறி விட்டு ஆஃப் பண்ணிடலாம். நெல்லிக்காய் ஊறுகாய் ரெடி. சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு பாருங்க. ஊறுகாய் ரெடிங்க. பாருங்க, தட்டில் வச்சிருக்கிறேன். சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க, டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு. டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. ஒரு கிலோ நெல்லிக்காய் போட்டேங்க. ஒரு கிலோ நெல்லிக்காவும் விதையை எடுத்துட்டு போட்டேன். ஒரு கிலோ நெல்லிக்காவுக்கு இருபத்தஞ்சி கிராம் மிளகா பொடிங்க, கால் லிட்டரு நல்லெண்ணெய் ஊற்றுனுங்க. அதுக்கு மேலே பெருங்காயம், தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் எல்லாம் போட்டு செஞ்சுங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எங்கள் சேனலே ஃபாலோ பண்ணுங்கள்.